வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
தினேஷ் வேலு கார்த்திக் சார்பாக நவீன் மதி துணையோடு நெடுங்குளம் K S P சோனை பாய்ஸ் நண்பர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
கடுமையான போட்டியில போராட்டத்திலும் பரிசு தொகையினும் சிறப்பு பரிசினை பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாட்டுப்புட்டி வீரர்களுக்கு
அண்ணே, கமிட்டி போடுறது தானே மாடும் டீமும். தயவு செஞ்சு இங்க வந்து யாரும் ஆர்குமெண்ட் பண்ணாதீங்க.
அப்ப வீரர்கள் விதிமுறைகளை பின்பற்றி விளையாடணும். இருபது நிமிடம் கால் முட்டக்கூடாது. ஒரு ஆள் வாழை பிடிச்சி விட்டதுக்கு அப்புறம் தான் ஒரு ஆள் வாழை பிடிக்கணும். அதே மாதிரி காயப்பட்டுட்டு மெடிக்கலுக்கு இன் போயிட்டீங்கன்னா மறுபடிக்கும் உள்ள இறங்க முடியாது. நல்லா விதிமுறைகளை தெரிஞ்சுக்கிட்டு விளையாடுங்க. மாற்று அணியில இருந்து யாரும் கலந்து விளையாடினா உட்கார்ந்துருங்க. மறுபடிக்கும் சொல்றேன், காயப்பட்டுட்டு
டீம் கேப்டன் மாடு கௌரவங்களமா.
Okay, your time start now.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை
வீர தமிழச்சி பனையூர் சுபா நாச்சியார் சார்பாக வழக்கறிஞர் வாழும் வேலு நாச்சியார் ஜீவிதா நாச்சியார் சார்பாக முனிச்சாலை நாட்டின பாதுகாப்போம் அருண் சிவா அவரது ருத்ரா காளை.
அந்த காளையினை நாங்கள் எப்படியும் அடக்கியே தீர்வோம் என்ற ஓட்டு நோக்கோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
தினேஷ் வேலு கார்த்திக் சார்பாக நவீன் மதி துணையோடு நெடுங்குளம் K S P சோனை பாய்ஸ் நண்பர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
கடுமையான போட்டியில போராட்டத்திலும் பரிசு தொகையினும் சிறப்பு பரிசினை பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாட்டுப்புட்டி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா, கருமை நிற நாயகனா,
ஒரு காளையா, கட்டுடன் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா,
ஐயாதந்த வீரமா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா.
ராமநாதன் எங்க இருந்தாலும் மேடைக்கு வாங்க.
ராமநாதன் எங்கிருந்தாலும் மேடைக்கு வாங்க. சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்கள்.
உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். உங்க
வீரர்களின் ஊக்க மருந்து ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசை எட்டி பறித்திட
நாடு போற்றும் நமதாட்டம்.
நகர்த்தி செல்வோம் அடுத்த கட்டம்.
மூத்தோர் முன்னிற்க, இளையோர் கைகோர்க்க.
வரலாறு பேச வைத்த அனைத்து கல்லூரி மாணவ மாணவியர்களுக்கு
அந்த மாணவ மாணவிகளை இரவு பகல் பார்க்காமல் போராட்ட களத்திற்கு அனுப்பிய அத்துணை தாய் தந்தையர்களுக்கு
வாடி வாசல் திறக்கும் வரை வீடு வாசல் திறக்க மாட்டோம் என போராடிய
என்றும் என்றும் உறுதுணையாக இருக்கக்கூடிய கோடான கோடி Jallikattu ரசிக பெருமக்களுக்கு
நன்றி தெரிவிக்கும் விதமாக மதுரை மாவட்டம் வாடிப்பட்டி ஒன்றியம் தச்சம்பத்து டி பாலகிருஷ்ணபுரம் கிராம இளைய இளைஞர்கள், பெரியோர்கள் மற்றும் கிராம முகமதாரிகள் சார்பாக நடத்தப்படுகின்ற மாபெரும் முதலாம் ஆண்டு வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சிகள்
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை
சிவகங்கை மாவட்டம் பனையூர் சுபா நாச்சியார் சார்பாக வழக்கறிஞர் ஜீவிதா நாச்சியார் சார்பாக முனிச்சாலை நாட்டின பாதுகாப்போம் அருண் சிவா அவரது ருத்ராகாலை.
அந்த காளையினை எப்படியும் அடக்கியே தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் மதுரை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரினை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற சங்கம் வைத்து தமிழ் வளர்த்த பாண்டிய மாமன்னன் கோட்டைக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரினை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற
தினேஷ் வேலு கார்த்திக் சார்பாக நவீன் மதி துணையோடு நெடுங்குளம் கே எஸ் பி சோனை பாய்ஸ் நண்பர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா?
ஒரு காளையா, சீட்டு அடியுங்க, சத்தமிட்டு
கை தட்டுங்கள், அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா? வீரர்களே சத்தமா இல்லை முத்தமா யார் என்று பார்ப்பார்.
சீட்டு அடியுங்க, வானத்து வானவில்லை வடமாக திரைத்து
கை தட்டுங்கள். வாசுகி என்னும் பாம்பை நாராக பிணைத்து
காளையின் கழுத்தில் திணித்து
உறவினரின் ஊக்க குரல் கேட்டு ஆடும் ஆட்டமே இதுதான்.
ராமனின் வில்லுக்கு ஈடாகும் காளையா,
இல்லை ராவணனின் வாளுக்கு ஈடாகும் காளையர்களா?
நான் தொட்டு வணங்கி வந்த தெய்வமா,
இல்லை நீ என்னை முட்ட வந்த தெய்வமா?
புண்ணிய பூமியிலே புழுதி பறக்கும் காளையின் ஆட்டமா?
அந்த காளையினை கட்டி அணைக்க வந்த வீரர்களின் வெறித்தனமான ஆட்டமாய் யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பார்.
சீட்டி அடியுங்கள், வீரர்களையும் காளையையும் உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள், இதற்கடுத்தபடியாக ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக சிவகங்கை மாவட்டம் நல்லேந்தல் நாடு ஸ்ரீ தர்ம முனீஸ்வரர் துணையோடு செந்தில் சந்தோஷ் அவரது கொடிகாலை.
அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக
சோழவந்தான் வழக்கறிஞர் எம் தியாகராஜன் சார்பாக மதுரை மாவட்டம் தத்தனேரி எஸ்பிஏ சதீஷ் பாண்டி ஆப்பிள் நண்பர்கள் சந்தைப்பேட்டை அரக்கன்குழு வீரர்கள்
தங்களை ஆயத்தப்படுத்திக் கொண்டு விரைந்து ஆடுகளை நோக்கி வருமாறு அன்போடு அழைக்கப்படுகின்றார்கள்.
சீட்டி அடியுங்கள்,
கை தட்டுங்கள்,
வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்கள்.
எங்க பாப்பா ஜோரா சீட்டியடிங்கள், கைதட்டுங்கள். வீரர்கள்
வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் அருந்து
ஆக்கம் ஊக்கம். காலை களமிறக்கப்பட்டு சரியாக ஐந்து நிமிடங்கள் ஏற்பட்டது. காலையா காலையர்களா, காலையா காலையர்களா, காலையா காலையர்களா. மாட்ட விட்டுருங்க, மாட்ட விட்டுருங்க. நடந்து முடிந்த சுற்றில் மதுரை மாவட்டம் தினேஷ் வேலு கார்த்திக் சார்பாக நவீன் மதி துணையோடு நெடுங்குளம் கே எஸ் பி சோனை பாய்ஸ் நண்பர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது. இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக பாரதிய ஜனதா கட்சியின் திருவேடகம் கிளை தலைவர் அண்ணன் தசரதன் சார்பாக இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
ஆ ஹலோ.
ஹலோ வாங்க டக்குனு வாங்க. சிவட்டம் நல்லேந்தல் நாடு தர்ம முனீஸ்வர துணையோடு பாசப்பறவை செந்தில் சந்தோஷ அவரது கொடிகாலை தத்தநேரி அரக்கன் குழு வாங்க. இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக நெடுங்குளம் ரஞ்சித் சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.